எப்படா சித்திர வருஷம் வரும், எப்படா சித்திர மாதம் வரும், எப்படா சித்திர வருஷம் புது வருஷம் பிறக்கும், எப்போ நான் கலர் கலராக ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கலாம், எப்போ நான் எங்களோட சொந்தக்காரர் பேரண்ட்ஸ் கிட்ட கைதிகளும் வாங்கலாம் இப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு நல்ல வீடியோ தான் இது. எஸ், இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலன்ல இந்த ராசி சூரியனை போல பிரகாசிக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு வருஷமுமே தமிழ் புத்தாண்டு வந்து ஒவ்வொரு வருடம் சித்திரை 1ஆம் தேதி பிறக்குதுன்னே சொல்லுவாங்க. அதாவது ஆங்கில வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 14. ஜோதிடத்துல சூரிய பகவான் வந்து காலச்சக்கரத்தில் இருக்கிற முதல் ராசியான மேஷ ராசியில நுழையக்கூடிய நாளில தான் புத்தாண்டு பிறக்குது. 60 ஆண்டு அடங்கிய அந்த பட்டியல்ல 47வதா வரக்கூடிய விசுவாசுவ ஆண்டு தான் இந்த வருஷம் பிறக்க போற ஆண்டு. இந்த ஆண்டுக்கான பொருள் என்ன? இந்த தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு வந்து சூரியனை போல ஜொலிக்க இருக்கிறாங்க, யார் யாருக்கு நல்லது, ஐயோ இத்தனை வருஷமா எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்துட்டேனே, இந்த புது வருஷம் எனக்கு நல்லதை கொடுக்குமா அப்படின்னு நீங்க ஏங்கி கொண்டு இருக்கிறீங்கண்டா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. தமிழ் புத்தாண்டு கிரக நிலை பத்தி பார்த்தோம்னு சொன்னா, தமிழ் புத்தாண்டுட ஆரம்பத்திலேயே சூரிய பகவான் மேஷ ராசியில வந்து பிரவேசிக்க போறேன். ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வா, கன்னி ராசியில கேது, துலாம் ராசியில சந்திரன், மீன ராசியில சனி, சுக்கிரன், புதன், ராகு அப்படி என்று சொல்லி 4 கிரகங்கள சேர்க்கையும் நடக்க போகுது. எப்படி புத்தாண்டு தொடக்கத்துல கிரகங்கள அமைப்பு காரணமா 6 ராசியை சேர்ந்தவங்களுக்கும் தொழில் மற்றும் வேலை தொடர்பாக லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குதோ, உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் தேடி வரப்போகுது. அப்ப முதலாவது நாம பார்ப்போம் ரிஷப ராசி. புதிதா பிறக்கக்கூடிய இந்த விசுவாசுவ தமிழ் புத்தாண்டுல ரிஷப ராசியை பொறுத்த வரைக்குமே பல விதத்துல நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக அமைய போகுது. நீங்க செய்யக்கூடிய தொழிலா இருக்கட்டும், இல்ல வேலை தொடர்பா இருந்து வந்த போராட்டமான ஒரு சூழலா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே இந்த புது வருஷம் நிச்சயமா ஒரு வெற்றியை கொடுக்க போகுது. உங்களுக்கு பல விதத்துல நல்ல பலன்கள் உங்களை தேடி வரப்போகுது. இவ்வளோ நாளும் நீங்க போட்ட அந்த எஃபர்ட்டுக்கு ஏத்த மாதிரி முழு பலனையும் பெற போறீங்க. நான் என்னதான் என்னோட கடின உழைப்பை போட்டாலும் எனக்கு எதுவுமே சரியா அமையுதில்லை, என்னால் இது முடியுமா அப்படின்னு இருந்த குழப்ப நிலைகள் மாறி நல்லதே நடக்க போகுது. அது மட்டும் கிடையாது, நீண்ட கால ஆசைகளும் நிறைவேற போகுது. ஒரு குடும்பமா இருக்கட்டும், இல்லை ஒரு சமூகமா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குள்ளயுமே உங்களுக்கு இருக்கிற அந்த மரியாதை அதிகரிக்க போகுது. உங்க குடும்பத்துல இருக்கிற வர பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாமே போய் முக்கியமா எல்லாருமே ஏங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமான நிம்மதி, அந்த நிம்மதியான சூழல் உங்க குடும்பத்துல வந்து உருவாக போகுது. ஆனா பிள்ளைகள் தொடர்பாக இது வரைக்குமே சிக்கலான சில விஷயங்கள் குடும்பஸ்தர்களுக்கு இருந்திருக்கும். இனிமே அது கிடையாது, அது அத்தனையுமே நீங்க போகுது. அடுத்தது மிதுன ராசி.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்குமே விசுவாச தமிழ் புத்தாண்டுல மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்து நுழைய போறேர். குரு பகவான் பார்வை ஒரு ராசியில இருக்கும் பொழுது அவர் நல்ல பலன்களைத்தான் அனுபவிப்பீர். அதோட சனி பகவானும் சாதகமான அமைப்பு இருக்கிறதால மிதுன ராசிக்கு இந்த வருஷம் ஜாக் போட்டே அடிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். வேலையை மாற்ற முயற்சி செய்யறவங்களா இருக்கட்டும், நல்ல தொழில் வாய்ப்பை தேடுறவங்களா இருக்கட்டும், இல்ல புதிய வியாபார முயற்சியில ஈடுபடுறவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். இது வரைக்கும் உங்களோட தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள் இல்லாம போகும். உங்களோட உறவுல வந்து இனிமையாக ஒரு இணக்கமாக இருக்கும். சில பேர் மிதுன ராசிக்காரர் வந்து தங்களோட கணவன் மனைவி மார்ட்ட இல்ல மனைவி கணவன்கிட்ட சண்டை போட்டுக்கொண்டு என்னடா வாழ்க்கைன்னு இருக்கிறவங்களுக்கு இனிமே அப்படி இல்லாம ஒரு சுமூகமான வாழ்க்கை வந்து அமையக்கூடியமாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில இவ்வளோ நாளும் இருந்த கஷ்டம் போய் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் கிடைக்க போகுது. ஒரு உத்தியோகமா இருந்தாலும் இல்ல ஒரு பணியிடமா இருந்தாலும் உங்களுக்கு புதிய பொறுப்புகள், சில ப்ரமோஷன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்போ மிதுன ராசி உங்களுக்கு இந்த வருஷம் ஜாக்பாட் தான். அடுத்ததுதான் கன்னிராசி. கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த புது வருஷத்துல பல கிரகங்களோட அமைப்பு வந்து பல விதத்துல உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. குறிப்பா சனிர அமைப்பு உங்களுக்கு கடின உழைப்பு அதிகரித்து அதுல சிறப்பான வெற்றியை தரத்துக்கு உங்களுக்கு சனீஸ்வர பகவான் உதவ போறேன். அப்ப இங்க என்ன, நீ கடினமா உழைச்சாதான் உன்னால வெற்றி பெற முடியும் அப்படின்றத சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கத்துக் கொடுக்க போறேன். இவ்வளவு நாளும் கடின உழைப்பு போட்டும் எனக்கு அதுக்கு சரியான பலன் கிடைக்கலன்னு ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்பவும் நான் கடின உழைப்பு தான் போட போறேன், எனக்கு அதுக்குரிய பலனை சனீஸ்வரன் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க கெத்தா சொல்லலாம். வாழ்க்கை துணையா இருக்கட்டும், இல்ல தொழில் கூட்டாளிகள் ஸ்தானத்திலையும் சனி அமர்வதால பணியிடத்துல எல்லா ஊழியர்கள்ட்டையும் ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் கூட்டாளிகளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதால உங்களோட வாழ்க்கையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே முன்னேற்றம் ஏற்பட போகுது. முக்கியமா மாணவர்கள் இவங்க இது வரைக்கும் போட்ட எஃபர்ட்டுக்கான முழு பலன் கல்வியில வெற்றி கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், குடும்பத்துல இருக்கிற ஒரு பொறுப்புகளா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல் தான் இந்த வருஷத்துல அமைய போகுது. அடுத்தது நாம பார்க்க போறதுதான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த வருஷம் நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. குறிப்பா குருவோட 7வது பார்வை நேரடியா உங்களோட ராசியில விழுது. இதனால இப்ப வரைக்கும் உங்களோட ராசியில என்ன என்ன சிரமங்கள் எல்லாம் இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே வந்து சூரியனுக்கு முன்னால வர பனித்துளி மாதிரி அப்படியே காணாம போய் பல விதத்துல உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. சில புதிய நபர்களோட தொடர்பால உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் கூட ஏற்படலாம். ஒரு குடும்பமா இருக்கட்டும், இல்ல ஒரு பணியிடமா இருக்கட்டும், உங்களை சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோட செயற்பட்டா உங்களோட சூழல் சாதகமா அமையும். சட்டம் தொடர்பான விஷயங்கள்ல பெரிய வெற்றியை கூட நீங்க பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்துல உங்களுக்கு அமையுது. அடுத்ததுதான் மகர ராசி.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருஷத்துல கடந்த சில காரணமா உங்களோட வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த எல்லாத்துலயுமே விடுபட்டுருவீங்க. குறிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடு அப்படி என்றே சொல்லலாம். ஆறாம் வீட்டுல குருவோட சஞ்சாரம் ஆரோக்கியத்தை இதனால வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். உங்களுக்கு புதிய நபர்களோட தொடர்பு கிடைக்கும். உங்களோட கடின உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத உயரங்கள் எல்லாம் ஈஸியா டக்கு டக்குன்னு அடைஞ்சு கொண்டே போவீங்க. தொழில் தொடர்பா இருக்கட்டும், இல்ல புதிய உறவுகளை உருவாக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் கவனம் கொஞ்சம் தேவை. இந்த ஆண்டுல புது புது வருமானங்கள் வருது. காதலில் உள்ளவர்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூட வாய்ப்புகள் அமையுது. இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது நம்ம அதை சரியா பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில முன்னேற போறோம். அடுத்ததுதான் கும்பராசி. எந்த ஒரு யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், ரொம்ப அடி வாங்குற ராசி எதுப்பா அப்படின்னு கேட்டால் பல பேரோட வாயிலிருந்து வார ஒரு வார்த்தை தான் கும்பராசி. எப்பா இந்த வருஷம் சரி எங்களுக்கு விடுதலை கிடைக்குமா, இல்லை வாழ்க்கை இப்படியே போயிடுமா சார் அப்படின்ற நிலைமையில தான் இப்போ உங்களோட வாழ்க்கை இருக்கு. எல்லாருமே சொல்ற நடு ரோட்ல நிக்கிறேன், இனிமே இழக்கிறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. ஸோ இப்போ அந்த கும்பராசிக்கு என்ன பலன்ன்றதை நாங்க பார்ப்போம். இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமா இருந்தால் ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவோட பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதால உங்களோட குடும்ப சூழல் மகிழ்ச்சியானதா மாறப்போகுது. நிதி நிலையிலையும் முன்னேற்றம் அடைய போகுது. பரம்பரை சொத்துக்கள் கிடைக்க போகுது. திருமணம், குழந்தை பேர் இப்படின்னு நிறைய சுபகாரியங்கள் உங்களோட வீட்டுல நடக்க போகுது. குருவோட பார்வையால ஆன்மீக நடவடிக்கையில ஆர்வத்தோட ஈடுபட போறீங்க. இதுவரைக்கும் செஞ்சு வந்த உங்களோட கடின உழைப்புக்கான பலனையும் பெற போறீங்க. ஆனா நிதி காசை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தா நீங்க தான் வெற்றி பெற போறீங்கன்னே சொல்லலாம். எஸ், அட என்னங்க சொல்றீங்க, கும்பராசிக்கு இதெல்லாம் நடக்க போதா, அட போங்க நம்பிக்கையே போச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாம முழுசா நம்பினாதான் அது நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்புங்க, இந்த வருஷம் உங்களுக்காகத்தான். அனைவருக்கும் பக்திநாதம் யூடியூப் சேனல் சார்பாக அட்வான்ஸ் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதோட பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி. இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன்.